இன்னைக்கு அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி ஐந்துல இருந்து நூத்தி ஏழு வரைக்கும் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும்.
மா யவத்து அல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வலா அல் முஷ்ரிகீன ஐ யுனஸ்ஸல அலைக்கும் மின் ஹைரின் மிர் ரப்பிக்கும் வல்லாஹு யஹ்தசு பி ரஹ்மத்திஹி மை யஷாஉ வல்லாஹு துல் ஃபலலி அல் அலீம். மா நன்சஹ் மின் ஆயாத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பி ஹைரி மின்ஹா அவ் மிஸ்லிஹா அலம் தஅலம் அன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். அலம் தஅலம் அன்னல்லாஹ லஹு முல்கு அஸ் சமாவாத்தி வல் அர்லி வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலி வலா நஸ்ரின்.
வேர்ட் பை வேர்ட் பார்த்துடலாம். மா யவத்து அல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப வலா முஷ்ரிகீன. அதாவது மா யுவத்துன்னா விரும்புவதில்லை, யார் விரும்புறதில்லை அப்படின்னா அல்லதீன கஃபரு நிராகரித்தபடி உள்ளார்கள் இல்லையா, அவங்க வந்து விரும்புறதில்லை. மின் அகலில் கிதாபி, கிதா அகலே அப்படின்னா வந்துட்டு இங்க பீப்புள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து ஃபேமிலி, குடும்பம் அல்லது வாசிகள், இப்போ ஊர் வாசிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாசிகள் இருக்கிற இடத்துலையும் வந்துட்டு அந்த அகலி, ஸோ இந்த ஊர் மக்கள், ஊர்வாசிகள், ஸோ வேதவாசிகள் இல்லை வேத குடும்பத்தார்கள், வேத ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ வேத ஃபேமிலியில மின் அகலி கித்தாப், வேதத்தின் குடும்பத்தார்ல நிராகரித்தபடி உள்ளார்கள் இல்லையா, அவர்கள் வந்துட்டு விரும்புவதில்லை. எதை விரும்புறதில்லை? இன்னும் வலா முஷ்ரிக்கின், முஷ்ரிக் இணை வைக்கிறவங்களும் விரும்புறதில்லை, முஷ்ரிக்கின்களும் விரும்புறதில்லை. எதை விரும்புறது இல்லைன்னா அன் யுனஸ் யுனஸ்ஸல அலைக்கும், உங்கள் மீது இறக்கப்படுவதை, உங்கள் மீது இறக்கி வைக்கப்படுவதை வந்துட்டு விரும்புறதில்லை. என்ன இறக்கி வைக்கப்படுறத? மின் ஹைரு ஆஹ் மின மிர் ரப்பிக்கும், உங்களுடைய பரிபாலிடமிருந்து சிறப்பானவை எதுவும் வந்துட்டு உங்கள் மீது இறக் இறக்கப்படுகின்றது என்றால் அதை வந்துட்டு வேதவாசிகளில் நிராகரித்தபடி உள்ளார்கள். வேதவாசிகள் எல்லாருமே இல்லை, வேதத்தை ஃபாலோ பண்றவங்க, வேத கோட்பாடுகளை அறிந்து அதன்படி செயல்பட்டுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு தன்னைத்தானே சீர்படுத்திக்கிட்டு வர்றாங்களே, அவங்கள பத்தி பேசல. அதெல்லாம் அறிந்தும் அதுல இருக்கிற விஷயங்களை நிராகரித்தபடி உள்ளார்களே அவங்களும் இணை வைக்கின்றவர்களும். முஷ்ரிக் அப்படின்னா அந்த ஷிர்க் அப்படின்னா பார்ட்னரிங் அப்படின்ற ஒரு அர்த்தம், அதுதான் அதனுடைய பிரைமரி மீனிங். அது வந்து இணை வைக்கிறதுன்னு சொல்லலாம், இல்ல பங்காளிகளை சேர்க்கிறது அப்படிங்கிற தமிழ் வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா. இப்போ வார்த்தைகள் என்ன போட்டாலும் அந்த அது வந்து முஷ்ரிக்குங்கிறது வந்துட்டு ஒரு இங்க ஒரு எதிர்மறையான ஒரு தவறான ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்லுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு வார்த்தைகள்லயே நிற்காம அந்த உணர்வுக்குள்ள நம்ம கொஞ்சம் நம்ம சிந்தனையை செலுத்தணும் அப்படின்னா இறைவனுடைய அருளை கொண்டு அது என்ன, அது பாவமான செயல் அப்படிங்கிறது நம்மளுக்கு உணர்த்தப்படும். ஃபர்ஸ்ட் இப்போ வேர்ட் பை வேர்ட் பார்த்துட்டு அப்படியே ஃபுல் வசனம் பார்க்கும்போதும் இந்த இணை வைக்கிறதுனா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இந்த ரெண்டு பேரும் முஷ்ரிக்குகளும் வேதத்தை வைத்துக்கொண்டு அதனை நிராகரித்தபடி உள்ளார்கள். அவங்களுக்கு வந்துட்டு நம்மி உங்கள் மீது, அலைக்கும்னா உங்கள் மீது. இப்ப நாம வாசிக்கிறோம் இல்லையா, இந்த வேதத்தை வாசிச்சுட்டு இருக்கிறோம். இப்ப வாசிச்சுட்டு இருக்கோம் நம்மளை பார்த்து தான் சொல்லப்படுது. அதே சமயத்துல முகமது நபி ஆஹ் வந்துட்டு இந்த குர்ஆன் வசனங்கள் இந்த அத்தாட்சிகள்லாம் இறக்கி அருளப்பட்டிருக்குன்னா அவங்களையும் சேர்த்து கவர் பண்ணியிருக்கு. இப்ப நம்ம வாசிக்கிறோம், நம்மளுக்கும் சேர்த்தா போலதான் இப்ப சொல்லிட்டு இருக்கு. யார் வாசிச்சாலும் இன்னும் சொல்ல போனா உங்கள்னு சொல்லிட்டு காமனா சொல்லப்பட்டிருக்கு. இந்த முஷ்ரிக்குகள் இந்த வேதத்தை வச்சுக்கிட்டு நிராகரித்தபடி உள்ளாருங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லப்படுது. அவங்களே வந்துட்டு நீங்க ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நல்லது இறங்குனுச்சு அப்படின்னா உங்களை மாதிரி நிராகரித்தபடி இருக்காங்க இல்லையா, அவங்களும் உங்கள் மீது நல்லது இறங்குனுச்சு அப்படின்னா அதை அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயமும் சேர்த்து கவர் ஆகுது. மொத்தத்துல வேதத்தை வச்சுக்கிட்டு நிராகரித்தபடி உள்ளவர்கள் யாருக்கும் நல்லது இறங்குனுச்சு அப்படின்னா அதை அவங்க விரும்புறது இல்லை. அதே சமயத்துல இணை வைக்கிறவங்களும் விரும்புறது இல்லை அப்படிங்கிறது சொல்லப்படுது. வல்லாஹு எஹ்தசு பி ரஹ்மத்திஹி, அல்லாஹ் வந்துட்டு தேர்வு செய்கின்றான். பி ரஹ்மத்திஹி அவனது கருணையை கொண்டு தேர்வு செய்கின்றான். மையஷாவு நாடியோரை, இறைவன் நாடியோரை தனது கருணையை கொண்டு தேர்வு செய்கின்றான். வல்லாஹு துல் ஃபலலி, இறைவன் வந்துட்டு கிருபை உடையவன். அதுக்கப்புறம் வந்துட்டு அல் அலீம் இன்னும் மகத்தானவன் அப்படின்னு முடியுது. இன்னும் ஃபுல்லா வேர்ட் பை வேர்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல் வசனங்கள் பார்ப்போம். மா நன்சஹு மின் ஆயாத்தி, நன்சஹ அப்படின்னா வந்துட்டு நீக்கிறது, ஏதாவது நமக்கு அத்தாட்சிகள். மின் ஆயாத்தின் அத்தாட்சிகளிலிருந்து எதையும் நாம் நீக்கினாலோ, அவ் அப்படின்னா வந்துட்டு அல்லது, நுன்சிஹா அதை வந்துட்டு மறக்கடிக்க செய்தாலோ, நல்தி நாம் கொண்டு வருவோம், பி ஹைரி பி ஹைரின் மின்ஹா அதை விட சிறப்பானதை நாம் கொண்டு வருவோம், அவ் அல்லது மிஸ்லிஹா அதன் உதாரணத்திலே அதை போன்ற அதை விட சிறந்ததையோ அல்லது அதன் உதாரணத்திலேயோ அல்ல அது போன்றதையோ நாம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும்.
அலம் இல்லையா, தலம் அறிந்து கொள்ளவில்லையா, அன்னல்லாஹ நிச்சயமாக இறைவன், அலா குல்லி ஷைஇன் கதீர். அலா குல்லி ஷைன்னா ஒவ்வொரு விடயத்தின் மீதும் கதீராக இருக்கின்றான், அளவிடுபவனாக இருக்கின்றான். இந்த கதீர் அப்படின்ற வார்த்தைக்குள்ள ஆற்றல், பேராற்றல் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு, மெஷர்மெண்ட் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ அளவிடுபவனாக இருக்கின்றான், அந்த இந்த விஷயத்தின் மேல ஆற்றல் இருந்தா, அந்த ஆளுமை இருந்தாதான் அதுல அளவிடவே முடியும். ஸோ அளவிடுதல்ங்கிற அர்த்தத்தை இங்க கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொரு விடயத்தின் மீதும் ஆற்றல் இருக்கின்றதுங்கிற அந்த உணர்வும் உள்ளடங்கிடுது. அதனுடைய கதிர்ங்கிற வார்த்தைக்கு வந்து அளவிடுதல்ங்கிற ஒரு அர்த்தமும் பிரைமரியா முன்னாடி நம்மளுக்கு வந்து நினைவூட்டலா வந்துடுது. வெறுமனே ஆற்றல்னு போடும்போது இந்த அளவிடக்கூடியவன் அப்படின்ற அந்த நினைவூட்டல் வந்துட்டு விடுபட்டு போற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதனால அளவிட, அதாவது அன்னல்லாக நிச்சயமாக இறைவன் அலா குல்லி ஷையின் கதிர் ஒவ்வொரு விடயத்தின் மீதும் அளவிடுபவனாக உள்ளான் அப்படின்ற நினைவூட்டல் இங்க கிடைக்கும். நூத்தி ஏழாவது வசனத்தையும் பார்த்தோம். அலம் தாலம் ஆஹ் இன்னும் நீங்க அறிந்து கொள்ளவில்லையா, அன்னல்லாக நிச்சயமாக இறைவன், லஹு அவனுக்கு, முல்கு ஆட்சி, அஸ்ஸமாவாத்தி வல் அர்லி வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி இறைவனாகிய அவனிடமே. லஹு அப்படின்னா அவனுக்கு அல்லது அவனிடமே. வமா லகும் மின்தூனில்லாஹி இறைவனை விடுத்துவிட்டு உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். அமா லக்கும்னா உங்களுக்கு இல்லை, மின்தூன் இல்லாஹினா இறைவனை விடுத்துவிட்டு என்ன இல்லை, ஆஹ் மின் வலி, அதனால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய எதுவுமே வந்துட்டு இறைவனை விடுத்து விட்டு நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா அது உண்மையான பாதுகாப்பாக இருக்காது. டெம்பரவரியா உங்களுக்கு பாதுகாப்பு மாதிரி தெரிஞ்சதுனால நீங்க வந்து இறைவனை விடுத்து விட்டு இறைவன் காட்டி தராத வழியில தர்மத்தை விட்டு விட்டு அதர்மத்தின் வழியில, அறத்தை விட்டு விட்டு அதர்மத்தின் வழியில நீங்க செயல்படும் போது எதுக்காக செயல்படுவாங்க அப்படின்னா ஏதோ அந்த இடத்துல ஏதோ லாபம் மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனா அது உண்மையான பாதுகாப்பாக இருக்காது. பின்னாடி பெரிய அதை சீர்படுத்துறதுக்கு, அதாவது நீங்க தவறான அதர்மத்துல செயல்படும் போது பிரபஞ்சத்தின் சமநிலை வந்து அங்க டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அதை சீர்படுத்துறதுக்கு உண்டான வேலைகள் அதன் அடிப்படையில் தான் இந்த பிரபஞ்சம் வந்துட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில செயல்பட்டு இருக்கும் போது அதற்கு எதிர்த்து எந்த ஒரு மனிதனும் நிற்க முடியாது. வலா நசீர், அதுக்கு வந்துட்டு உதவியும் கிடையாது. இறைவனை விடுத்து விட்டு நீங்க செயல்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதுகாப்பும் இருக்காது, உதவியும் இருக்காது அப்படின்ற நினைவூட்டல் இங்க கிடைக்கும். இப்ப போல் வசனங்களை அப்படியே பார்ப்போம்.
உங்கள் பரிபாலனமிருந்து சிறப்பானவை உங்கள் மீது இறக்கப்படுவதை, இறக்கி வைக்கப்படுவதை வேதத்தின் குடும்பத்தாரில் நிராகரித்தபடி உள்ளவர்கள் விரும்புவதில்லை, இணை வைப்பவர்களும் இல்லை. இப்ப வேதத்தின் குடும்பத்தாரில் அப்படிங்கும் போது அது என்னன்னு நம்ம இன்னும் நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம இப்போ நம்ம குர்ஆன் ஒரு வேதம் வச்சிருக்கு, இந்த மாதிரி நிறைய வேதங்கள் இறைவன் கிட்ட இறைவன் கிட்ட இருந்து அந்த வேதம் சொல்லிட்டு அதை வச்சுட்டு அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்துட்டு அந்த அந்தந்த வேத குடும்பத்தார்கள் அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இது இல்லாம ஆஹ் இறைவன் கோட்பாடுகளை அறிந்து புரிந்து ஓரளவுக்கு வாழ்ந்துட்டு வருவாங்க இல்லையா? ஓ, இப்படி வாழ்ந்தா இதெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி அதர்மமா வாழ்ந்தா அதனுடைய பாதிப்புகள் நம்மளை வந்து அடையுதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் புரிஞ்சுட்டு வருவாங்க. அதே சமயத்துல ஒரு நாடு, ஒரு மாநிலம், ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு சட்டம் இயற்றுறாங்கன்னா அது வந்துட்டு சும்மா ஏனாதானம்லாம் இயற்ற மாட்டாங்க. ஆஹ் நீங்க செய்திகள்ல எல்லாம் நீங்க பார்க்கும்போது சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னா இறையாண்மை சட்டம் அப்படின்னு சொல்லிலாம் பேசுவாங்க. ஸோ இறை ஆண்மைனா இறை ஆளுமை. ஸோ இறை இறை ஆளுமை அடிப்படையில எப்படி வந்துட்டு செயல்பட்டா அங்க சமாதானமா நியாயமா வாழ முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்துட்டு அங்க சட்டங்களை ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றினாலுமே கூட அந்த அங்க வந்துட்டு அதுவுமே வேதத்தை வேதவாசிகள் அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வருது. அவங்க வந்து வேதத்தை புரி புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் புரியாட்டினாலும் அவங்களால என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதை ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டுமே சில பேர் பொறுப்புல இருப்பாங்க. அவங்கவுங்க பெரிய பெரிய பொறுப்புல இருந்தாலும் குடும்பத்துல இருந்து அமையுது இல்லையா? தலைவன் இருக்கிறாங்க, ஏரியா தலைவன் இருப்பாங்க, ஊர் தலைவர், மாநில தலைவர், அந்த மாதிரி சில சில பொறுப்புகள்லாம் இருப்பாங்க. அப்படிலாம் அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த வேத விஷயங்கள், வேத கோட்பாடுகள் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அவங்க வந்துட்டு மக்களுக்கு சில நன்மைகள் போய் சென்றடைஞ்சு அவங்க நல்லா வர்றதுல வந்துட்டு அஹ் நிராகரித்தபடி உள்ளவர்கள் வந்து விரும்புறதில்லை. காஃபிரா இருக்கக்கூடியவர்கள். காஃபிர்னா வந்துட்டு எதை காஃபிர் பண்றாங்கிற விஷயம் இருக்கு. அதாவது வேதத்தின் விஷயங்களை, வேத கோட்பாடுகள், வேத வரையறைய வந்துட்டு நிராகரிக்கிறாங்க இல்லையா, காஃபிர் பண்றாங்க இல்லையா? அவங்க வந்துட்டு என்ன மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லது இறங்குறது வந்துட்டு அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. ஸோ என்னதான் அவங்க இன்னும் இன்னும் வேற யாருக்கு விருப்பம் கிடையாதுன்னா இணை வைப்பவர்களுக்கும் இல்லை. இணை வைப்பவர்களும் வந்துட்டு விரும்புறது இல்லை அந்த உங்களுக்கு, அதாவது நமக்கு நல்ல விஷயங்கள் இறங்குறத. ஸோ நாமளும் வந்துட்டு வேதத்தின் வேதத்தை எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட காஃபிர்த்தனம் இருக்குது அப்படின்னா அப்போ நம்மளுக்கும் வந்துட்டு வேற யாருக்காவது நல்ல விஷயம் இறங்குனா நமக்கு பிடிக்காது. ஸோ வேற யாருக்கும் நல்ல விஷயம் இறங்கும் போது நமக்கு பிடிக்கல, பொறாம வருது, ஜெலசி வருது அப்படின்னா வேதத்தை வச்சுக்கிட்டே நிராகரித்தபடி இருக்கின்றோம், நிராகரிக்கக்கூடிய மைண்ட் செட்ல இருக்கிறோங்கிறது இங்க நினைவூட்டப்படுது.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மை வேண்டாம் இறைவனே அப்படின்ற அந்த வேண்டுதலும் இங்க நினைவூட்டப்படுது. பிளஸ் இணை வைப்பவர்களும் விரும்புவதில்லைங்கும் போது வேதத்தை வச்சுக்கிட்டு நிராகரித்தபடி இருக்கிறவங்களும் இணை வைக்கிறவங்களும் ஈக்குவலா இங்க பேசப்படுது. ஸோ இணை வைக்கிறது ஏன் வந்து மன்னிக்க முடியாத குற்றமாக குர்ஆன் பேசுது இல்லையா? அப்படின்னா என்ன, ஷிர்க்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. அதாவது நம்ம சோல், நஃப்ஸு, நம்மளுடைய சோல்ல இறைவன் காட்டி தந்த வழியில வாழணும் அப்படிங்கிற அந்த செய்தி வந்து எப்பவுமே அங்க உணர்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும் பல்வேறு கோணங்கள்ல. அதை வந்துட்டு கவனிக்கிறதுல கொஞ்சம் பலவீனம் இருக்கும் பொழுது சூழல்கள் மூலயமா பிற நபர்கள் மூலயமா பல்வேறு வகையில அது உணர்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அது கூட வந்துட்டு இறைவன் இறை தர்மம் இல்லாத அதர்மத்தின் விஷயங்களை சோல்குள்ள ரெக்கார்ட் பதிவு செய்கிறோம், உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னா இதுக்கு பேர் தான் பார்ட்னரிங். வெறுமன உருவ வழிபாடு மட்டும் இல்லை, உருவ வழிபாடுகள் அது ஒரு என்ன சொல்றது, இறைவன் இங்க இருந்து இது மூலயமா நம்ம இறைவனை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான். ஆனா அது மட்டுமே இணை வைப்பு, அது பண்றது இல்லை நானு, அதனால நான் இணை வைக்கிறது இல்லை அப்படின்லாம் நம்ம தப்பிச்சிட முடியாது. இணை வைக்கிறதுனா என்ன, பார்ட்னரிங் பண்றதுனா என்ன, அது ஏன் அதை வந்து மன்னிக்க அதை ஏன் மன்னிக்க முடியாத குற்றம்னு சிந்திச்சு பார்க்கணும். அப்ப நம்ம நம்மளுடைய சோல்ல வந்துட்டு அதர்மமான விஷயத்த உள்ள சேர்த்து நம்ம ஜேர்னி பண்ணும்போது அதுல வந்துட்டு முழுமையான ரிசல்ட்டே கிடையாது, கிடைக்காது அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரும் அறிந்தது. நியாயம் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பிரபஞ்ச வடிவமைப்புன்னு ஒண்ணு இருக்குது. நாம நம்ம கிட்ட யாராவது வந்துட்டு ஏமாத்துனாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்குமா? நம்ம கிட்ட யாராவது அதர்மமா நடந்துகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்குமா? இதுதான் இப்ப எல்லாருடைய நஃப்ஸுக்குள்ளேயும் இதுதான் வடிவம். இப்போ ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இதன் அடிப்படையில தான் இயங்கிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்ப நம்ம அதர்மமா வழியில செயல்படுறோம், அதர்மமா வாழ்ந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பு ஒண்ணு சோல்குள்ள இருக்கு அப்படின்னா இதுதான் இணை பார்ட்னரா வச்சுக்கிட்டு இருக்கு. இறை உணர்வுக்கு உள்ள பார்ட்னரிங் சேர்த்து வச்சிருக்கிறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கும் போது இந்த இதுவும் வேதத்தை வச்சுக்கிட்டு வேத கோட்பாடுகளை நிராகரிச்சுக்கிட்டு இருக்கிறது ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிற அடிப்படையில இந்த வசனம் வந்துட்டு பேசுது.
அவங்களுக்கு வந்து நிம்மதி இருக்கு.
அதுக்கு வந்துட்டு ஒழுங்கான ரிசல்ட்டே கிடைக்காது, நிம்மதி மன்னிப்பே இல்லை அப்படிங்கும் போது அதனுடைய ரிசல்ட் என்னன்னா பீஸ்ஃபுல்லே கொடுக்காது, ஒரு பீஸே அமைதி சமாதானத்தையே அங்க வந்துட்டு அந்த விஷயம் கொடுக்காதுங்கிறது எல்லாரும் அறிஞ்சதுதான். சில பேருக்கு வந்துட்டு புற வாழ்க்கையில ரொம்ப பெருசா அவங்க சம்பாரிச்சிருக்கலாம், ரொம்ப வசதி வாய்ப்புகளோட இருக்கலாம். பட் அவங்க உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ வெகுவான பாதிப்புகள்ல இருப்பாங்க. அப்ப இறைவன் காட்டி தந்த வழியில செயல்படும் பொழுது அஹ் புற அடிப்படையில பெருசா வந்துட்டு மித்தவங்க பார்வையில அவங்க கொஞ்சம் சாதாரணமா தெரிவாங்க. ஆனா அவங்க மனசார ரொம்ப நிறைவா அமைதியா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, மன நிறைவோட. இன்னும் அது வந்து புறத்திலையும் பிரதி இறைவன் காட்டி தந்த வழியில இன்னும் அழகா செயல்பட்டு வரும் பொழுது புறத்திலையும் அழகா மேன்மை அடைகிறதையும் நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஸோ இறைவன் நாடியோரை தனது கருணையை கொண்டு, இறைவன் நாடியோரை தனது கருணையை கொண்டு தேர்வு செய்கின்றான்.
இறைவன் கிருபையுடையவன், மகத்தானவன். ஸோ இப்போ இறைவன் வந்துட்டு நான் என்னதான் நீங்க வந்துட்டு வேதவாசிகள் பெரிய பெரிய ஆட்கள் வந்துட்டு மித்தவங்களுக்கு நல்லது இறங்குறத பிடிக்காம ஏதாவது குழப்படி பண்ணாலுமே கூட, ஏதாவது அவங்களுக்கு இடையூறு பண்ணாலுமே கூட, இறைவன் நாடியோரை தனது கருணையை கொண்டு தேர்வு செய்கின்றான். ஒருத்தவங்களுக்கு அதர்மம் நடக்கும் பொழுது அவன் ஒருத்தன் நியாயமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கான், எப்படியாவது இறைவன் காட்டி தந்த வழியில முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது அவனுக்கு அநீதி இழைக்கப்படும் பொழுது இறைவனின் கருணை வந்து அவங்க மேல ஏற்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஒரு தேர்வும் நடக்குது. ஸோ அப்போ அந்த கருணையை கொண்டும் ஆஹ் பிளஸ் வந்துட்டு எப்படிலாம் வாழணும்னு அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிநபருக்கும் உணர்த்தப்படும். அதுக்கு எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணி வாழ்றாங்களோ அந்த அதன் அளவுல வந்துட்டு இறைவன் பக்கம் நெருக்கமாக தேர்ச்சி அடை தேர்ச்சி அடைகின்றோம். இறைவன் வந்துட்டு கிருபையுடையவன், மகத்தானவன் அப்படின்ற நினைவூட்டலும் இங்க கிடைக்கும். அடுத்து, அத்தாட்சிகளில் எதையும் நாம் நீக்கினாலோ அல்லது அதனை நாம் மறக்கச் செய்தாலோ அதைவிட சிறப்பானதையோ அல்லது அது போன்றதையோ கொண்டு வருவோம். இப்ப அத்தாட்சிகள் அப்படிங்கும் போது இப்போ வேத குடும்பத்தார்கள் நிராகரித்தபடி இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு சட்டத்திட்டங்கள்லாம் தெரியும், இறை கோட்பாடுகள்லாம் ஓரளவுக்கு விளங்கி வச்சிருந்து வச்சிருக்கவங்க தான். இருந்தாலும் சில விஷயம் வந்துட்டு இது வெறுமன நம்பிக்கையின் அடிப்படையில தான் செயல்படுது, இது வந்து ஏதோ ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் தான், எல்லா நாளும் இது வேலை செய்யறது கிடையாது அப்படிங்கிற ஒரு பொடுப்போக்குல தான் வந்துட்டு அவங்க அதர்மமாகவும் செயல்படுறாங்க. அந்த நிராகரிப்பு இருக்கிறதுனாலதான். இல்லாட்டினா வந்துட்டு அதர்மமா செயல்படுறதுக்கு வந்து பயப்படுவாங்க. ஸோ அந்த ஏன் கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்ற ஒரு நினைப்பு வருது அப்படின்னா, ஒரு சில நேரம் வந்துட்டு ஒரு சில ஆக்ஷனுக்கு இதுதான் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து வச்சிருப்போம். சில நேரம் அதே ஆக்ஷன் திரும்பவும் நடக்கும் பொழுது அந்த ரியாக்ஷன் நடக்காம இருக்கும், ஏற்கனவே பார்த்து வச்ச ரியாக்ஷன் நடக்காம இருக்கும். ஸோ அதுதான் அந்த அத்தாட்சி. ஏற்கனவே பார்த்த சைன் வந்துட்டு அடுத்த தடவை நடக்கல. அத்தாட்சிகள் எதையும் நாம் நீக்கினாலோ அல்ல அதை வந்துட்டு நம்மளுக்கு மறக்கடிக்கும், நம்மளுக்கு மறந்து போயிட்டாலுமே கூட அதை விட சிறப்பானதையோ அல்லது அது போன்றதையோ கொண்டு வருவோம். இப்போ இப்ப நல்லது செஞ்சா நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து வச்சிருக்கிறோம். ஏதோ ஒண்ணு செஞ்சும் போது நல்ல ஒரு வெகுமதி கிடைச்சிருக்கும். அப்ப அதே போல திரும்பவும் செய்யும் போது அந்த ரிசல்ட் அப்போதைக்கு கிடைக்கல அப்படின்னா அதை விட சிறப்பானது வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே போல தீங்கு செஞ்சு ஒரு சில நேரம் த தப்பிச்சுக்கிறோம் அப்படின்னா இதை விட இப்போ ஏதோ வந்து நல்லதும் சேர்த்து அதுல நடந்திருக்குது, அதனால கொஞ்சம் ஹோல்ட் பண்ணப்பட்டிருக்கு, இருந்தாலும் இந்த தவறை திருத்திக்கணும்னு சொல்லிட்டு மனதுல ஒரு கில்ட், குற்ற உணர்வு ஏற்படும். ஸோ அதை உதாசீனப்படுத்தும் பொழுது, அதை நம்ம மறந்து உதாசீனப்படுத்தும் பொழுது அதை விட கடுமையான அத்தாட்சி வந்து நம்மளுக்கு உணர்த்தப்படும். இதை புரியுற மாதிரி சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, ஆஹ் நம்ம வீடுகள்ல வந்துட்டு இப்ப தூசுகள் அசுத்தங்கள் வந்துட்டு ரொம்ப வளர்ந்துட்டே போய் வீட்டை பெருக்கிறது இல்லை, அப்பப்போ துடைக்கிறது இல்லை அப்படிங்கும் போது ஒட்டடை அது இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதையும் நம்ம கண்டுக்கல அப்படின்னா அதுக்கு அடுத்து நிறைய பல்லி, ஆஹ் அதுக்கப்புறம் எலி, எல்லாமே நிறைய விஷயங்கள் வரும். இப்போ கடைசியா வந்த எலியை பிடிக்கிறதுக்கு பூனை வரும். பூனையை மட்டும் துரத்தி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், அதை விட பெருசு பெருசா என்னென்னமோ வந்துகிட்டே இருக்கும். சிம்பிளா நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளால இயன்ற அளவுக்கு வந்துட்டு வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே போயிடும். ஸோ இப்போ ஒண்ணு நம்ம அலட்சியப்படுத்துறோம், ஒட்டடை தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்கிறாம மறந்து மறந்தபடி இருந்தாலும், குறைந்தபட்சம் நம்முடைய சுற்றம் ஆஹ் அடிக்கடி புழங்குற இடத்துல சுத்தமா வச்சுக்கிடல அப்படின்னா, சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு பல்வேறு கோணங்கள்ல நம்மளுக்கு அத்தாட்சிகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அது போ ஒன்னையும் நம்ம உதாசீனப்படுத்தும் போது அதுக்கு அடுத்து வரக்கூடிய அத்தாட்சிகள் பெயின்ஃபுல்லா இருக்கும். அதே சமயத்துல வரக்கூடிய அத்தாட்சிகளை நம்பிக்கை கொண்டு நம்மை நாமே சீர்படுத்திட்டு வரும்போது ஒவ்வொன்றும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய அத்தாட்சிகள் ஒவ்வொன்றும் ரொம்ப அழகானதா வெகுமதி நிறைந்ததாக இருக்கும். எல்லாமே இங்க நினைவூட்டலா இங்க அமையுது. மேலும் சொல்லப்படுது, அறிந்து கொள்ளவில்லையா? நிச்சயமாக இறைவன் ஒவ்வொரு விடயத்தின் மீதும் அளவிடுபவன், மெஷர்மெண்ட்ஸ் அளவிட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நீங்க இன்னும் நீங்க அறிந்துக்கலையா அப்படின்னு கேள்வி வைக்கப்படுது. இன்னும் நீங்க அறிந்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வியும் வைக்கப்படுது. வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி நிச்சயமாக இறைவன் அவனிடமே. இறைவனை விடுத்துவிட்டு யாதொரு பாதுகாப்பும் உங்களுக்கு இல்லை, உதவியும் இல்லை. நீங்க இறைவன் காட்டி தந்த வழியில இறை தர்மத்தை விட்டு விட்டு நீங்க அழகா மேன்மையா வாழ்ந்துடலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒருபோதும் முடியாது. அதுல பாதுகாப்பும் கிடையாது, அதுல உதவியும் கிடையாது அப்படின்ற விஷயத்த நீங்க இன்னும் நீங்க அறிந்துக்கலையா அப்படின்னு கேள்வி வைக்கப்படுது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்ம கண் கூட நம்ம சூ சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை சூழல்களை கவனிச்சோம்னாலே, இல்லை நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை கவனிச்சோம்னாலே இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும்ன்ற ஒரு விஷயம்தான் இங்க நினைவூட்டப்படுது. ஸோ இப்போ மொத்தத்துல ஆஹ் நாம வேற யாருக்காவது நல்ல விஷயம் இறங்கப்படும் போது நம்ம கிட்ட ஒரு பொறாமை ஜெல்லசி ஏற்படுது அப்படின்னா அது வந்து வேண்டாம். அது வந்துட்டு வேதத்தை வச்சுக்கிட்டே வேதத்தை பார்த்துக்கிட்டே நிராகரிக்கக்கூடிய தன்மை கேட்டகரிக்குள்ள போயிடும், அல்ல அல்லது இணை வைக்கக்கூடிய கேட்டகரிக்குள்ள போயிடும். இந்த ரெண்டுமே வேண்டாம். அவங்களுக்கு நல்லது இறங்குன்னா அவங்க கிட்ட ஏதோ நல்லது இருக்க போய் இறைவன் இறக்கி வச்சிருக்கான், இல்லை அது ஒரு சோதனையா கூட இருக்கலாம். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக்க பார்க்கணும். மிக அழகான முறையில வழிகளை காமிப்பான். நம்ம நிதானத்தோட பொறுமையா அழகா வாழும் பொழுது நிச்சயமாக வந்துட்டு நம்ம நீங்க நம் நிறைய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தன் எதிர்த்து பேசாம ரொம்ப அவங்க அவன் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு மித்திரவுக்கு தொந்தரவுக்கு இல்லாம செய்யும்போது வாழ்ந்துட்டு இருக்கும் போது அவங்க யாராவது டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னா சுத்தி இருக்க மக்கள்லாம் டக்கு, அவனே அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான், அப்ப அவனை போய் ஏன் போய் டிஸ்டர்ப் பண்றேங்கிற வார்த்தைகள்லாம் நம்ம கேட்க தானே செய்யறோம். இப்படியான உதவிகள் இன்னும் அவங்களும் நாமளும் பலவீனமா இருக்கிறத வந்துட்டு இறைவன் விரும்ப நம்மளையும் அழகான முறையில பலப்படுத்தி உறுதியோட போல்டா பேசக்கூடிய அளவுல நம்மளை வளர்ப்பான், அழகான உதவியும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே சமயத்துல நம்மளுக்கு நம்மளுக்கு தைரியம் வந்துருச்சு, உறுதி வந்துருச்சு, நம்மளுக்கு ஆள் பலமும் இருக்கிறாங்கிற அடிப்படையில பெருமையோட வாழ்ந்தோம் அப்படின்னா திரும்ப வந்த உதவி போயிடும். ஸோ அந்த இடத்துலயும் இறைவனை ஞாபகம் வச்சுக்கிட்டு, இறை தர்மத்தை ஞாபகத்தை வச்சுக்கிட்டு, என்னதான் பணபலம் ஆள் பலம் எதா எது வந்தாலுமே கூட அந்த பணிவோட நம்ம செயல்படும் பொழுது இறைவனுடைய கருணையில இன்னும் மேலும் மேலும் அதுக்கு அடுத்த அடுத்த நல்ல அழகான வாழ்க்கைக்குள்ள தேர்ச்சி பெறுவோம். இறைவன் கிருபையுடையவன், மகத்தானவன் அப்படிங்கிற அந்த உணர்வும் இங்க கொடுக்கப்படுது. இறைவன் காட்டி தந்த வழியில இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த சமாதான வாழ்வியல்ல நம்மளுடைய வாழ்வு என்றென்றும் இருக்கிறதுக்கு விருப்பம் அமைது விருப்பத்தை ஏற்படுத்தி தருவன், அதன் வழி நடத்த அவனே போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.